ஏண்டி, எதுக்குடி அம்மா இப்படி பாத்திரத்தெல்லாம் உருட்டிட்டு கிடக்குறாங்க? ஏடா, நானும் உன்ன மாதிரி தானே உக்காந்துக்கிறேன். என்ன கேட்டா எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்? வருவாங்க இரு. ஏம்மா இப்படி முறைச்சு பாக்குற?
ஏடி, ஒரு பொம்பளை புள்ள, நான் தான் ஜிம்முக்கு போறேன், எனக்கு டைமே இருக்கிறதில்லன்னு தெரியும். ஏன் அந்த சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை தான் கழுவி வச்ச என்ன? திங்கிற இல்ல, அந்த திங்கிற பாத்திரத்தை கூட கழுவி வைக்க முடியாதா உன்னால?
ஏன், உன் மவனும் தானே திங்கறான்? ஏன் உன் மவனும் பாத்திரத்தை கழுவி வைக்க சொல்லு, என்ன மட்டும் ஏன் பாத்திரத்தை கழுவி வைக்க சொல்ற? ஏடி கருவாச்சி, கவி உன்னை கேட்டா நீ மட்டும் பதில் சொல்லு. என்ன எதுக்குடி ஜாயிண்ட் சேர்த்துக்கிற இப்ப?
ஏடா, திங்கிறதுக்கு மட்டும் கூட்டிட்டு வர இல்ல, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. அப்ப செய்யற வேலையில நீயும் பாதி செய்யணும்ல. ஏய், நான் உன்னை கேள்வி கேட்டா நீ எனக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ இப்ப எதுக்குடி இப்ப அவனை இழுக்கிற நீனு? ஆ? உன்னை தான் நான் கேள்வி கேட்டேன். நீ தானே பொம்பளை புள்ள, வீட்ல நீ தானே வேலை செய்யணும்.
ஓ மேம், எந்த ஊர்ல சொன்னாங்க பொம்பளை புள்ள தான் வேலை செய்யணும், ஆம்பளை புள்ள எல்லாம் வேலை செய்யக்கூடாது? இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சமம், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேருமே நாங்க இருக்கிறோம்னா ரெண்டு பேருக்குமே தான் வேலை செய்யணும். அப்படி இல்லையா, இதுக்கு மேல ஏதாவது எடுத்துட்டு வந்தா எனக்கு மட்டும் கொடுங்க, உன் புதல்வனுக்கு கொடுக்காத, அப்படி சொல்லு. அப்ப நான் எல்லா வேலையும் நானே செய்யறேன். அதுல எல்லாம் பங்கு வாங்குற, வேலை செய்யறதுல மட்டும் உன் மகன் பங்கு வாங்க மாட்டானா? வரட்டு இரு, அப்பா கிட்ட சொல்றேன்.
ஏண்டி, ஏதாவது பேசுனா கூட கூட பேசுறியா? கூட கூட.
இப்ப என்ன கேட்டேன்னு இப்படி என்ன அடிக்கிற? அது அவன் முன்னாடி அடிக்கிறான், அவன் பாரு எப்படி பாட்டு பாடுறான்ட்டு. சரி வா கவி, நான் உனக்கு பாத்திரம் எல்லாம் கழுவி கொடுக்குறேன், என்னம்மா? வா கவி போலாம்.
பத்தியடி, என் புள்ள கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டோன்னே வாமா எனக்கு பாத்திரம் கழுவி கொடுக்குறேன்ட்டு போறான். நீ இருக்கிற தண்டத்துக்கு தண்டத்துக்கு லூசு லூசு லூசு.
பேசு பேசு, என்னென்ன பேசுற பேசு.
10 பிரச பிரயோஜனம், அம்பு சல்லிங்கைக்கு எதுக்கு பிரயோஜனம் இல்லை. சரியா? போ போ, ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது தான் இந்த அம்மாவுடைய அருமை தெரியும். இப்போ வீட்டில் வேலை செய்யணும் மாமியார் கொட்டுவா பாரு ஒரு கொட்டு தலையில, குத்துவா பாரு ஒரு பஞ்சு வயித்துல, அப்ப தெரியும்டி இந்த அம்மாவுடைய அருமை.
ஆமா, இந்த காட்டேரிக்கிட்ட நான் மாட்டிக்கினே தவியா தவிக்கிறேன். உன்னை நான் போய் ரத்த காட்டேரிக்கிட்ட மாட்டிக்கினா அவ்வளவுதான், முடிஞ்சு என் ஜோலி.
என்னடி அங்க சத்தம்?
சும்மாமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மனசார எதுவும் பேசக்கூட முடியறதில்ல இந்த வீட்ல. அப்பா வரட்டும் சொல்லுறேன்.
என்னடி அங்க சத்தம்?
ஆமா, வடிவேல் காமாரி மாதிரி. என்னம்மா அங்க சத்தம்? சும்மா மாமா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி. ஆவனா சரி, அங்க என்ன சத்தம்? ஒண்ணு இல்லம்மான்னு சொல்றதுக்கு வேற. வரட்டும் இன்னைக்கு அப்பா, வச்சு மகனையும் அம்மானையும் வச்சு அம்மியில் வச்சு அரைச்சு போடுற அரைச்சு.